HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவு செய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் வந்து நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே வந்து கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. கடகராசிக்கு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், பதினோராம் வீட்டில் இருக்கார். ரொம்ப ரொம்ப நன்மையான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் இருக்கார். அப்போ ஒரு பக்கம் அந்த கிரகம் வந்து உங்களை கை தூக்கி காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. எப்போ வரைக்கும்? உங்களுக்கு மே பதினைந்து வரைக்கும். மே பதினைந்து அவர் இடம்பெயர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு நகர்ந்துடுறார். ஆனால் அந்த பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சுபமான இடம் இல்லை என்றாலுமே கூட உங்களுக்கு சனி வந்து ஃபேவரபுளாக வர்றார், ரொம்ப ஃபேவரபுளாக வர்றார்.
சனி வந்து அஷ்டம சனி விலகுது அப்படிங்கிறத நீங்கள் எல்லா சேனல்லையுமே பார்த்துருப்பீங்க. பெரிய அளவுக்கு கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு லைஃப்பில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் நன்மைகளும் கிடைக்கும் போது மட்டுமே அந்த நம்பிக்கைகள்ங்கிறது வரும். சும்மா சொல்லாதீங்க, சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு, சாப்பாடு செய்து முடிச்சாச்சு, பார்சல் அனுப்பிச்சி விட்டுட்டோம் அப்படின்னு. பசியில் நான் இங்கே வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம கண்ணுக்கு எதுக்க வந்து அந்த சாப்பாடு பார்சல் வந்தால் தான் நிச்சயம், அது எங்கே வரப்போகுது அப்படிங்கிற அவநம்பிக்கை மட்டும் வேண்டான்னு நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா, ஒரு கிரகம் இந்த இடத்துல இப்போ பன்ன குரு வந்து பன்னெண்டு பன்னிரெண்டில் வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நமக்கு பெரிதாக வந்து அதனால் ஆதாயம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே கூட, இன்னொரு பக்கம் அஷ்டம சனி விலகுது, கெடுதல்கள் உங்களுக்கு வந்து கம்மியாக போகுது. இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். இவ்வளோ நாள் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருப்பீங்க இல்லையா, யாராச்சும் ஏதாச்சும் பண்ணி என்னை காப்பாற்றிட மாட்டாங்களா, எங்களை என்னை கை தூக்கி விட மாட்டாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மனவேதனையும் இருந்திருக்கும் இல்லையா. இப்போ அது உங்களுக்கு நிகழும். எப்போதிலிருந்து? மிக சரியாக சொல்லணும்னா ஏப்ரலில் இருந்தே ஒரு சில நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப முன்பே நாங்கள் த தந்த தரத்துக்கான காரணம் என்னென்னா, இந்த கடைசி ஒரு மூன்று நான்கு மாதங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை விடக்கூடாது, உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்கக்கூடாதுங்கிறதுனால தான். ஏன்னா இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஆர்டர் ஒன்று போட்டுடுறோம், நம்ம ஸ்விக்கிலேயோ எதுலேயோ ஒரு ஆர்டரை போட்டோம்னா அவன் எங்கே வந்துக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு மேப்பில் காமிக்குது. அப்போ நம்ம ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிறோம் இல்லையா, அது பரவாயில்ல வீட்டுக்கு பக்கத்தில் இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதற்காகவே தான் இவ்வளோ முன்னக்கூட்டியே நாங்கள் வந்து இதுக்கான பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு அஷ்டம சனி விலகிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு பெரிய ஒரு பம்பர் லாட்ரி மாதிரி தான். கூட குரு வந்து உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு உதவிகளை பெற்றுத்தரப்போகிறார். அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து உயர்த்தி கொள்ள போகிறீர்கள். உண்மையிலே சொல்ல போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிகப்பெரிய ராஜயோகங்களை அல்லது நன்மைகளை அடைய போகிற ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்குது. அட போங்க சார், சும்மா சொல்லாதீங்க சார், இதே தான் சொல்லி எனக்கு வந்து ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சில பேர் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இதற்கான அந்த இலவச பொது பலன்களுடைய பகுதியில் நீங்கள் பார்த்துட்டு அனுப்பி வைக்கும்போது அதற்கான பதில் அதில் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு இப்போ இந்த கிரகங்கள் ரீதியாகவும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலத்துக்குள்ளார நீங்கள் என்ட்ராகிறீங்க, என்ட்ரா ஆக போகிறீங்க அப்படிங்கிறத தீர்க்கமாக நம்புங்க.
நிச்சயம் வந்து அதுக்கு வந்து நீங்கள் மாற்றங்களை ஏப்ரல்லேருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. கூடுதலாக இந்த மே மாதம் வந்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி சுப விரயங்களை தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய பொருளாதார அபிவிருத்திகளை ஏற்படுத்துவார். அது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ அல்லது இவ்வளோ நாள் தள்ளி போன ஒரு திருமணத்தை செய்து வைப்பதற்கோ வீடு கட்டுவதற்கோ ஒரு வாய்ப்பாகவோ கண்டிப்பாக அமையப்போகுது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது. கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.